கரைக்கண்டன் சருக்கம், கணம்புல்ல நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கத்தை அடுத்து ஒன்பதாவது சருக்கமாக கரைக்கண்டன் சருக்கம் அமைந்திருக்கின்றது. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகை திருப்பதிகத்தின் எட்டாவது திருப்பாடலுக்கு உரிய சருக்கம் கரைக்கண்டன் சருக்கம். திருத்தொண்ட தொகையின் எட்டாவது திருப்பாடல் பின்வருமாறு: கரைக்கண்டன் கழல் அடியே காப்புக்கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்றசீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே என்பது திருத்தொண்ட தொகை எட்டாவது திருப்பாடல். இதிலே போற்றப்பட்ட நாயன்மார்கள் கணம்புல்ல நாயனார், காரி நாயனார், நின்றசீர் நெடுமாற நாயனார், வாயிலார் நாயனார், முனையடுவார் நாயனார் என்று ஐந்து நாயன்மார்கள் இந்த திருத்தொண்ட தொகை திருப்பாடலில் போற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு ஏற்றவாறு ஐந்து திருப்புராணங்கள் இந்த சருக்கத்திலே அமைந்திருக்கின்றன. அதில் முதல் திருப்புராணமாக இந்த சருக்கத்தில் கணம்புல்ல நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. வரிசை முறைப்படி ஒன்பதாவது சருக்கமான இதிலே பெரிய புராண வரிசைப்படி கணம்புல்ல நாயனார் புராணம் 48வது திருப்புராணமாக அமைந்திருக்கின்றது. முதலில் தொகை நூல் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையில் கணம்புல்ல நாயனார் போற்றப்பட்டிருக்கின்றார். கரைக்கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் அடியேன் என்று இந்த நாயனாரை போற்றுகின்றார். விஷத்தினை உடைய கண்டத்தவராகிய இறைவரான சிவபெருமான் அவரது வீரக்கழல் அணிந்த திருவடிகளையே தமக்கு காவலாக கொண்டிருந்த கணம்புல்ல நாயனாராகிய பெரியாருக்கும் நான் அடியேன் ஆவேன் என்பது இதனுடைய பொருள். கரைக்கண்டன் கழல் அடியே காப்பு கொண்டிருந்த என்று வருகின்றது. காப்பு என்பது காவல். இது இந்நாயனாரது அடிமை திறத்தின் உரைப்புடைய பண்பினை குறிக்கின்றது. கணம்புல்லர் என்பது நாயனாரின் திருநாமம். இந்நாயனார் சிவபெருமான் மீதும் அடியவர்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டு திருக்கோயிலில் அனுதினமும் விளக்கு ஏற்றும் திருப்பணியை செய்து வந்தார். விளக்கேற்றும் திருப்பணியை செய்ததிலேயே நாயனாரது பெருஞ்செல்வ வளம் குன்றியது. சிதம்பரத்தில் இருக்கின்ற திருப்புலீஸ்வரத்திற்கு சென்று அங்கே விளக்கு ஏற்றும் அதனை நியமமாக செய்து வந்தார். பொருட்கள் எல்லாம் செல்வமெல்லாம் வற்றி போகவே தனது வீட்டில் இருக்கின்ற பொருட்களை கூட விற்று விளக்கு எரித்தார்.
அதுவும் தீர்ந்த பின் தன்னுடைய உடல் உழைப்பால் கணம்புல் என்ற ஒரு வகை புல் அதனை அறுத்து கொண்டு வந்து அந்த புல்லை விற்று அதிலிருந்து வரும் பணம் கொண்டு விளக்கு எரித்து வந்தார். ஒரு நாள் தாம் அறுத்து கொண்டு வந்த கணம்புல் அது விற்கவே இல்லை. எனவே அந்த புல்லையே திருவிளக்கிலே இட்டு விளக்கு எரித்தார். அதுவும் கூட விளக்குகள் எரிக்க போதாமல் ஆயிற்று. எனவே அன்பினால் எலும்பும் உருகும்படி இந்நாயனார் தமது திருமுடியினையே விளக்காக மாட்டி எரித்தார். இறைவர் அவருக்கு மங்களமாம் பெரும் கருணை வைத்து அருளினார். கணம்புல்லை விற்று விளக்கு எரித்ததாலும் கணம்புல்லையே திருவிளக்கிலே இட்டு எரித்ததாலும் இந்நாயனாருக்கு கணம்புல்லர் என்று திருநாமம் வந்தது. இனி நம்பியாண்டார் நம்பிகள் அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் 58வது திருப்பாடலில் இந்த சரிதத்தை மிகச் சுருக்கமாக ஒரு திருப்பாடலில் வைத்து நம்பியாண்டார் நம்பிகள் பாடி அருளுகின்றார். அந்த திருப்பாடல் பின்வருமாறு: நன்னகராய இருக்குவேளூர் தனில் நல்குரவாய் பொன்னகராய நற்றில்லை புகுந்து புலீச்சரத்து மன்னவராய வரர்க்கு நற்புல்லால் விளக்கு எரித்தான் கல் நவில் தோள் எந்தை தந்தை பிரான் எம் கணம்புல்லனே என்பது திருப்பாடல். கணம்புல்ல நாயனார் திரு அவதாரம் செய்தது இருக்குவேளூர் என்ற தலம். அந்த தலத்திலே வாழ்ந்து வந்து திருத்தொண்டு செய்து வரும் நாளில் வறுமை வந்து சேரவே திருத்தில்லை நகரில் வந்து அங்கே திருப்புலீச்சர திருக்கோயிலினுள்ளே வீற்றிருந்து அருளும் இறைவருக்கு நல்ல கணம்புல்லினால் திருவிளக்கு எரித்தார். அவர் கல் போன்ற வலிய தோள்களை உடைய எம் தாதையும் தாதையின் முதல்வனுமாகிய கணம்புல்லர் என்ற பெரியாரே ஆவார் என்பது இதனுடைய பொருள். கணம்புல்ல நாயனாரை நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் எவ்வாறு போற்றுகின்றார் இந்த திருப்பாடலில் என்றால், எந்தை தந்தை பிரான் என்று போற்றுகின்றார். அதாவது எம் தந்தையும் அவர் தந்தையும் மூதாதையர்களும் வழி வழி அடிமை செய்ய இவர்களுக்கெல்லாம் என்னுடைய மூதாதையர்களுக்கெல்லாம் பிரானானவர் கணம்புல்லர் என்று போற்றுகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான். இது அடியார் பால் வைத்த பேர் அன்பினை காட்டுகின்றது. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் ஆதிசைவ குலத்தைச் சேர்ந்தவர். ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சிவபெருமானுக்கு மட்டுமே அடிமை ஆவார்கள். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஆதிசைவ சிவாச்சாரிய திருக்குலத்திலே திரு அவதாரம் செய்தவர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையினுள்ளே நாயன்மார்களை போற்றும் பொழுது, அடியார்கள் எல்லாருக்கும் நான் அடிமை, அடியார்கள் எல்லாருக்கும் அவர் அடியார்களுக்கும் நாம் அடிமை என்று செய்து அருளினார். அதே கருத்தினையே தொடர்ந்த வகைநூல் ஆசிரியர் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அவரும் கூட ஆதிசைவர், அவரும் கூட இவ்வாறு எந்தை தந்தை பிரான் என்று அருளியிருக்கின்றார். எல்லா குலங்களுக்கும் மேம்பட்ட ஆதிசைவ குலத்தவர்களே இவ்வாறு அடியார்க்கும் அடியவர் என்று அருளியதனால் மற்றையவர்களும் இவ்வாறே நாயன்மார்களுக்கும் அவர் அடியார்களுக்கும் அடிமையாவார்கள் என்பதற்கு தடையில்லை என்ற காரணம் பற்றி திருத்தொண்டத் தொகையினை அருளிய எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இங்கே ஆதிசைவ சிவாச்சாரிய குலத்திலே திரு அவதாரம் செய்யச் செய்து அவர் மூலம் இதனை ஓதுவித்த திருவருட்குறிப்பு இது ஆகும். இறைவரது திருவருட்குறிப்பு இது ஆகும். எந்தை தந்தை பிரான் என்பது மூதாதையர்களையெல்லாம் குறிப்பதற்காக இவ்வாறு கூறுகின்ற மரபு. என் தனது சென்று நிலை எந்தை தன தந்தை அமர் இன்ப நகர்தான் என்பது ஆளுடைய பிள்ளையார் தேவார திருவாக்கு. எம்பிரான் எந்தை தந்தை தந்தை எம் கூட்டமெல்லாம் தம்பிரான் நீரே என்று வழி வழி சார்ந்து வாழும் இம்பரின் மிக்க வாழ்க்கை என்று ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்திலே பார்த்தோம். இவ்வாறு வகை நூலான திருத்தொண்டர் திருவந்தாதி இந்நாயனாரை பற்றி இவ்வாறு போற்றுகின்றது. இனி விரிநூலாகிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் கணம்புல்ல நாயனார் புராணம், கணம்புல்ல நாயனாரது சரித வரலாறும் பண்பும் கூறுகின்ற பகுதி. அதில் முதல் திருப்பாடல் திருக்கிளர் சீர் மாடங்கள் திருந்து பெருங்குடி நெருங்கி பெருக்கு வடவெள்ளாற்று தென்கரைப்பால் பிறங்கு பொழில் வருக்கை நெடுஞ்சுளை பொழி தேன் மடுநிறைத்து வயல் விளைக்கும் இருக்குவேளூர் என்பது இவ்வுலகில் விளங்கு பதி. இதில் கணம்புல்ல நாயனார் திரு அவதாரம் செய்த ஊர் திருத்தலம் அதனை பற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். இந்த தலம் இருக்குவேளூர் என்று அழைக்கப்படுகின்ற தலம் தற்பொழுது சேலத்திற்கு அருகே வாழப்பாடிக்கு அருகில் இருக்கின்ற பேளூர் என்று இந்த தலம் தற்பொழுது அழைக்கப்படுகின்றது. சேலத்திலிருந்து விருத்தாச்சலம் செல்லும் வழியில் ஆத்தூரிலிருந்து தெற்கே அமைந்திருக்கின்றது. பச்சை மலையின் வடக்கு சாரலில் அமைந்திருக்கின்றது. இங்கே மிக பழமையான இறைவனாரது திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. இறைவனாரது திருநாமம் தான் தோன்றீஸ்வரர். இறைவியார் திருநாமம் அறம் வளர்த்த நாயகி. இத்திருக்கோயிலில் நந்திதேவருக்கு முன்பாக திருவிளக்கை கையில் ஏந்தியவாறு கணம்புல்ல நாயனாரின் திருவுருவச் சிலை அமைந்திருக்கின்றது. கணம்புல்ல நாயனார் வறுமையினால் இங்கிருந்து திருத்தில்லை சென்று திருப்புலீச்சரத்தில் அங்கே திருத்தொண்டு செய்து முக்தி பெற்றார். இத்தலத்திற்கு தலபுராணம் ஒன்றும் உண்டு. இந்த பதியின் அருகில், இந்த தலத்தின் அருகில் மலைச்சாரலில் கணம்புல் மிக நிறைய விளைகின்ற தன்மை இருக்கின்றது. எனவே நம் நாயனார் இங்கு இருந்த பொழுதும் கூட, இங்கிருந்து புறப்படுவதற்கு முன்பு கூட வறுமை வந்த பொழுது இந்த புல்லை அறுத்து விற்கும் தொழில் செய்து கொண்டிருந்தார் என்பது கருதப்படுகின்றது.
திருக்கிளரும் இருக்குவேளூர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். செல்வங்கள் மிகுந்த சிறப்பினை உடைய ஊர் இது. மாடங்கள் நிறைய இருக்கின்ற ஊர். பெருங்குடிகள் மிக நெருக்கமாக இருக்கின்ற நகரச் சிறப்பு. வளம் பெருக்கும் நீர்ப்பெருக்கை உடைய வடவெள்ளாறு அதனுடைய தென்கரையில் இருக்கின்ற ஊர். தமிழகத்திலே இரண்டு வெள்ளாறுகள் உண்டு. வடவெள்ளாறு என்று இங்கே குறிப்பிடப்படுகின்ற நதி இது சேலம் பகுதியில் உற்பத்தியாகி தஞ்சை வரை சோழமண்டலம் வரை சென்று சோழ நாட்டின் வடக்கு எல்லையாக ஓடி பரங்கிப்பேட்டைக்கு அருகிலே கடலிலே கலக்கின்ற நதி. இனி மற்றொரு வெள்ளாறு, அது தென்வெள்ளாறு என்று அழைக்கப்படுகின்ற நதி. அது பாண்டிய நாட்டின் வடக்கு எல்லையாகவும் சோழ நாட்டின் தெற்கு எல்லையாகவும் இருக்கின்ற நதி. மீமிசலின் அருகே கடலில் சேர்கின்ற நதி. இங்கே குறிப்பிடப்படுகின்ற வடவெள்ளாறு அதன் தென்கரையில் நல்ல சோலைகள் உள்ள ஊர். அந்த சோலைகளில் உள்ள பலாப்பழங்களில் நீண்ட சுளைகளிலிருந்து பொழியப்பட்ட தேன் அது மடுவினை நிறைக்கின்றது. அதனால் வயல்களை விளையச் செய்கின்றது. அத்தகைய பெருமை உடைய ஊர் இருக்குவேளூர் என்ற தலம். இவ்வாறு நாயனார் அவதார தலத்தின் சிறப்பு போற்றப்படுகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.